மகர ராசி இனிமேல் உண்மையாக சொல்லப்போனால் ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சி பெறதான் போகிறாங்க. தைரியம் வீரியம் காணக்கூடிய காலம் இந்த காலம் ஐயா. ஏற்கனவே அவங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகம், அது வேறு விஷயம். நம்ம சொத்துக்கள் மதிப்பு எவ்வளோ இருக்குதுன்னு முதல்ல நம்ம ஒரு மெஷர்மெண்ட் எடுக்கிறோம் இல்லை, அந்த மெஷர்மெண்ட்டு எடுக்க போகிறோம் சுவாமி. மகர ராசி இனிமேல் நிம்மதி நிம்மதி நிம்மதி. குழந்தை பேர் இல்லாதவருக்கு இது ஒரு பெரிய பாக்கியம். மகர ராசிக்காரங்களுக்கு இனிமேல் குழந்தை பேர் பெறக்கூடிய காலம் வந்து கொண்டிருக்கிறது. நம்ம குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடந்த வண்ணம் காணப்படும். கண்டிப்பாக வெளியூர் சென்று நம்ம சுப நிகழ்ச்சிகளை கலந்துக்க போகிறோம். பிள்ளைகள் வழியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய காலம் இந்த காலத்தெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். 2/4/2024 முதல் 25/4/2026 வரைக்கும் அது சுக்கிர பகவான் உச்சம் பெற்று நல்ல ஒரு பலாபலங்களை உங்கள் வாழ்வில் அமைக்க தான் போகிறார். விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகர அரகணம பார்வதி பத ஏரகர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆலய தரிசனங்கள் நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலைவாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால் 2/4/2024 முதல் 25/4/2024 வரை நடைபெறும் மகா சுக்கிர உச்ச பெயர்ச்சி பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மகர ராசி நேயர்களே, அதாவது அசுரகுரு என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான், அதாவது திருமண தடை, இது எல்லாத்துக்கும் முக்கியமான காரகனே அவர் தான் சுவாமி. சுகபோகம் என்பதாலே அவரை தான் குறிக்கும். நமக்கு 1, 2, 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்தில் 12ஆம் இடத்துல உச்சம் பெறுகிறார் ஒரு கிரகம் அல்லவா. ராகு பகவான் ப்ளஸ் குரு பகவான் மன்னிக்கணும், சூரிய பகவான் புதன் பகவான் என்று சொல்லக்கூடிய 4 கிரகங்களின் கூட்டமைப்போடு நம்ம 3ஆம் இடத்துல இருக்கார். 9ஆம் இடத்தை நேரடியாக பார்க்குறாரு. பூர்வ புண்ணியம் பாக்கியஸ்தானம் வலுக்குது இது வரைக்கும். ஏன்னா அவருடைய சிறப்பு பார்வை 3 என்பது வெற்றியும் கொடுக்கும், வெற்றி உபஜயஸ்தானம் என்று சொல்கிறோம் இல்லை. ஆனால் காரிய தடை இது வரைக்கும் நடந்துட்டுருக்கு. அந்த காரிய தடையெல்லாம் இனிமேல் விலகிட்டு விலக போகுது சுவாமி. மகர ராசி இனிமேல் உண்மையாக சொல்லப்போனால் ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சி பெறதான் போகிறாங்க. தைரியம் வீரியம் காணக்கூடிய காலம் இந்த காலம் ஐயா. ஏற்கனவே அவங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகம், அது வேறு விஷயம். மனதில் எதனா குழப்பம் இருந்தால் அதை நேருக்கு நேராக சொல்லக்கூடிய நபர் அவர். அது யாரானா இருக்கட்டும், கடவுளாக இருந்தாலும் அப்படியே சொல்லிட்டு தான் போவோம். தாயாக இருப்பினும் தாரமாக இருப்பினும் ஒரே வார்த்தை தான் கேட்டேன். நல்ல ஒரு நிகழ்வுங்க. அந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு மேலும் நல்லதே கொடுக்க போகிறாருங்க. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இது வரைக்கும் பூர்வ புண்ணியம் பாகிஸ்தானம் நம்மளுக்கு வழுக்கலை, குழந்தை பேர் இல்லை, தடை தடை என்று வந்திருந்தது. பிரச்சனைலாம் விலகுது. குடும்பத்தில் பிரிவினை, இளைய சகோதரன் சகோதரி குழந்தைகளால் ஏற்பட்ட துன்பங்கள் விலகப் போகுதுங்க.
ஏன்னா தந்தையாருடைய உடல்நிலையத்தில் சற்று கவனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், வேறு எதுவுமே தேவையில்லை சார். தந்தையாரோ தாயாரின் உடல்நிலையில் சற்று கவனம் கண்டிப்பாக தேவைப்படும். மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது சாமி. மகர ராசிக்கார இனிமேல் விவசாய மாவட்டம் பொதுத்துறை நுட்பத்தில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும் இனிமேல் பெரிய முன்னேற்றம் தாங்க, பெரிய முன்னேற்றம் தான். கனரகர வாகனங்களை ஆட்கொள்வதில் அவங்க பெரிய சிறந்த நுட்பவாளி, எதையும் போல்டாக செய்யக்கூடிய தன்னம்பிக்கை, இறைவன் கொடுத்த பெரிய வரப்பிரசாதம் அவங்களுக்கு. அந்த தன்னம்பிக்கை திரும்ப வளரப்போகுதுங்க. முயற்சி என்று சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிர பகவான் உச்சம் பெறுகிறார். இளைய சகோதரன் சகோதரி வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தருவாருங்க. சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படும் ஐயா. கண்டிப்பாக ஆன்மீக சுற்றுலா செல்லக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி தருவாருங்க. வண்டி வாகன சேர்க்கை கண்டிப்பாக உண்டு ஐயா. இந்த முறை வண்டி வாகன சேர்க்கை என்பது சுக்கிர பகவான் அவர் மூன்றாம் இடத்துல இருந்து கண்டிப்பாக வண்டி வாகன சேர்க்கை ஏற்பட தான் போகுது. நம்மளுக்கு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய நம்ம வயலாகட்டும் விவசாயமாகட்டும் பெரிய முயற்சி ஈடுபட போகிறோம். பெரிய ஒர்க்கு நாம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் ஐயா. கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ண தான் போகிறோம். தூக்கி போட்டு நாம் எல்லா வேலையும் பிரச்சனைகள்லேருந்து தூக்கி போட்டு நாம் வெளியே வரதான் போகிறோம். முதல்ல அடிமை தொழிலேருந்து வெளியே வர போகிறோம். புதிய பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறோம் சாமி. முக்கியமாக தந்தையார் வழியில் இருந்து வந்த சொத்துக்கள் இது வரைக்கும் தடையேதும் ஏற்பட்டிருந்தால் அந்த தந்தையார் வழி சொத்துக்கள் நம்மளுக்கிட்ட வந்து சேரும். இல்லை அந்த பிரச்சனையை பற்றி பேசக்கூடிய காலமாக அமையும். பிரச்சனையிலேருந்து சில விஷயங்கள் வெளியே வரப்போகுது, அது உண்மை, என்னால் உறுதியாக சொல்ல முடியும். பரவாயில்லை, தந்தையாரோட சொத்துக்களுக்கு நம்மளுக்கு அந்த அதாவது ஒரு 10 அடி 20 அடி இருந்தால் கூட பரவாயில்லை, நம்ம பேரில் ஒரு அடி இருக்கட்டும், நம்ம குழந்தைகளுக்கு பிற்காலத்துக்கு ஆகுமென்று அதை எடுத்து நம்ம எடுத்து செய்யக்கூடிய காலமாக ஆகப்போகுது. அதுக்கான தேவையான அளவுக்கு டாக்குமெண்ட்ஸை ரெடி பண்ணுறது, இந்த ஒர்க்கில் ரெடி பண்ணுறது, நம்ம சொத்துக்கள் மதிப்பு எவ்வளோ இருக்குதுன்னு முதல்ல நம்ம ஒரு மெஷர்மெண்ட் எடுக்கிறோம் இல்லை, அந்த மெஷர்மெண்ட்டை எடுக்க போகிறோம் சுவாமி. மகர ராசி இனிமேல் நிம்மதி நிம்மதி நிம்மதி. குழந்தை பேர் இல்லாதவருக்கு இது ஒரு பெரிய பாக்கியம். மகர ராசிக்காரங்களுக்கு இனிமேல் குழந்தை பேர் பெறக்கூடிய காலம் வந்து கொண்டிருக்கிறது. இந்த முறை இந்த சுக்கிர பகவான் உச்சம் பெற்று சூரிய பகவானோடு சம்பந்தப்பட்டு பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் வளர்க்கும் பொழுது அவர் தான் அஞ்சாம் அதிபதி ஐயா உங்களுக்கு. அவர் தான் அஞ்சாம் அதிபதி. முதல்ல நாம் தெரிஞ்சுக்கணும். சனி பகவானுக்கு துளாராசிக்காராகட்டும் சுக்கிர பகவான் ரிஷபராசி எல்லாமே உற்ற துணைவன் சனி பகவான் தான். நம்ம ராசி அதிபதிக்கு உற்ற துணைவன். நட்பு கிரகம் என்று சொன்னாலே சனி பகவானுக்கு சுக்கிர பகவான் தான். ஏன்னா துளாராசியில் தான் உச்சம் பெறுகிறார், அவரோட வீட்டில் தான் இவர் உச்சம் பெறுவார். அதனால் நட்பு தன்மை என்று சொல்லக்கூடியவங்க இனிமேல் நட்பு வண்ணங்கள் உங்களுக்கு பெரிய பாராட்டு தன்மைக்கு எடுத்து சொல்லுவாங்க ஐயா. நட்பு வட்டாரங்கள் இனிமேல் உங்களுக்கு கை தூக்கி நிற்கும் ஐயா, கண்டிப்பாக சொல்கிறேன். தந்தையார் வழியாகட்டும் தாயார் வழியாகட்டும் இனிமேல் நல்ல முன்னேற்றத்தை காணலாம் சுவாமி. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு பாதிப்புகள் இனிமேல் மகர ராசிக்காரங்க பெரிய கிடையவே கிடையாது. திடீர் திருமண ஏற்பாடு கன்ஃபார்ம். அது திடீர் திருமண ஏற்பாடு கன்ஃபார்மாக கிடைக்கும் ஐயா. திடீர்னு எப்படிங்க திருமணம் முடிஞ்சுது, அதிசயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணித்தரும். நம்ம குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடந்த வண்ணம் காணப்படும். கண்டிப்பாக வெளியூர் சென்று நம்ம சுப நிகழ்ச்சிகளை கலந்துக்க போகிறோம். பிள்ளைகள் வழியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய காலம் இந்த காலத்தெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். 2/4/2024 முதல் 25/4/2026 வரைக்கும் அது சுக்கிர பகவான் உச்சம் பெற்று நல்ல ஒரு பலாபலங்களை உங்கள் வாழ்வில் அமைக்க தான் போகிறார். புதிய முயற்சிகள் ஈடுபட செய்ய போகிறாருங்க. முதல்ல தன்னம்பிக்கை வளர்க்க போகுதுங்க. முதல்ல அதான் தான் முக்கியமான. இது வரைக்கும் இளைய சகோதரனால் ஏற்பட்ட கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கள் அவங்களே வந்து பேசுவாங்க. அந்த காலத்தெல்லாம் ஏற்படுத்தி தருவார். பெரிய பெரிய புதிய முயற்சிகள் நாம் ஈடுபட தான் போகிறோம். நல்ல ஒரு பெரிய அமௌண்ட்டு நமக்கு சொல்லலாம், பெத்த அமௌண்ட்டுன்னு சொல்கிற மாதிரி நல்ல ஒரு செல்வங்கள் கிடைக்கக்கூடிய காலம் இந்த காலம். நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அமைதியான ஒரு தன்மை இனிமேல் ஏற்படும் என் மனசில். இறை நாட்டம் அதிகரிக்கக்கூடிய காலமாக வரப்போகுது இந்த சுக்கிர பெயர்ச்சியால். முதல்ல முக்கியமாக சந்தான பாக்கியம், காதல் சமன்பாடுகள்லாம் அதிகரிக்கும் ஐயா. முக்கியமாக அதை பார்த்துங்கோ. அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துங்க. மற்றபடியெல்லாம் எந்த தொந்தரவும் கிடையாது. ஏன்னா உச்சம் பெற்றாலே அது வேறு மாதிரி காமிச்சுக்கும். சுக்கிர பகவான் உச்சம் பெற்றாலே வேறு லெவல் தான். சுக்கிரன் இல்லையேல் சுகபோகம் இல்லை என்று சொல்கிறோம் இல்லை. அந்த சுக்கிர பகவானால் வண்டி வாகன சேர்க்கைகள், தொழிலில் பெரிய முன்னேற்றம், சொத்து வாங்கக்கூடிய தன்மை, தந்தையார் சொத்துக்கள் நம்மக்கிட்ட வர்றது, பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்க அனைவருக்கும் இது ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய காலம், வெற்றி வாய்ப்புகள் தேடி கிடக்கக்கூடிய காலம். கல்வியில் சிறந்த கல்வியில் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, எக்ஸாம் எழுதிட்டு நாங்கள் பாஸ் பண்ணுறோம், இல்லை பெரிய தேர்வில் வெற்றி பெறணும், பெரிய லெவலில் மார்க் எடுக்கணும்னு சொல்கிறாங்க பாருங்கள். அதுக்கெல்லாம் ஒரு பெரிய முயற்சி. புதிய முயற்சியில் நீங்கள் வெற்றி பெற போகிறீங்க, பெரிய வெற்றி கிடைக்க போக சொல்லுவாங்க. பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் என்றைக்கு வலுக்குதோ அன்றைக்கே நம்மளுக்கு எல்லாமே கிடைச்சிடும். 9ஆம் இடம் வலுத்தாலே நம்மளுக்கு பெரிய முன்னேற்றம் சுவாமி. நல்ல வெற்றி பாதைக்கு அழைத்து செல்வார். மகர ராசி இனிமேல் பெரிய விடுங்க, துன்பத்திலிருந்து சனி பகவான் இருக்கட்டும், ஜென்ம சனியாக இருக்கப்பட்டாலும் நம்மளுக்கு இந்த மாதம் நம்மளுக்கு தொந்தரவு கிடையாதுங்க. நல்ல தனவரவு நீட்ட போதுங்க, நம்மளுக்கு ஆதரவு தெரிவிக்க போகிறாங்க, நல்ல நட்பு வண்ணங்கள் பாராட்டுவாங்க. பயப்படுற விஷயமே கிடையாது. இனிமேல் அடித்து தூள் பண்ண போகிறீங்க. புதிய புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு பெரிய லெவலில் வரப்போகிறோம். வண்டி நீங்கள் என்னென்னா சொல்லுங்கள், நல்லதே நடக்க போகுது நம்மளுக்கு. பிரிவினை என்பது இனிமேல் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரிவினைகள்லாம் மாறுங்க, கண்டிப்பாக மாறும். டைவர்ஸ் வரைக்கும் போனவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. மகர ராசிக்காரங்க வாழ்க்கையில் சொல்லவே முடியாது. ஏன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்று கூட நினைக்கிறவங்களாம் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இது ஒரு புதிய முயற்சி. உடல் உபாதைகளில் ஒரு பெரிய முன்னேற்றம், உடம்பில் ஏற்பட்டு வந்த பிணிகள்லாம் தீர்க்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைய போகுதுங்க நம்மளுக்கு. நாங்கள் ஒரே தொந்தரவாகவே இருக்குது, எப்போ பார்த்தாலும் உடல் உபாதை தொந்தரவு பண்ணுது, ஹாஸ்பிட்டலும் கையுமா போகிறதுக்கே சரியாகுது. அந்த பிரச்சனையிலேருந்து நாம் வெளியே வரப்போகிறோம். மகர ராசிக்காரர் இனிமேல் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடும்.
இறைவன் நம்மளுக்கு அருள் பாலிக்க ரெடி ஆகிட்டார் ஐயா, பயப்படாதீங்க. இந்த மாதம் தொடக்கமே நம்மளுக்கு 1ஆம் தேதியும் கூட எடுத்துக்கலாம். ஒரே வார்த்தை சொல்ல போனால் 2/4/2024 விட 1 நாள்லேருந்து சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நல்ல ஒரு புத்துணர்ச்சி, ஒரு தைரியம், வீரியம் நம்மக்கிட்ட இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம், கண்கூடாக பார்க்கலாம். அரசியல் சம்பந்தப்பட்டவர் யாராக இருப்பினும் பெரிய வெற்றி காண போகிறாங்க மகர ராசிக்காரர். இது ஒரு ஆஃபர். அது இந்த ஆஃபரான காலம் என்று தான் சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த காலத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். தேர்வுகளில் அரசியல் மாணவர்களாகட்டும் எல்லாரும் பெரிய வெற்றி காண போகிறீங்க. இந்த கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்கள் ஆண்டு கிரகங்களை விட மாத கிரகங்களுக்கு அதிகமான வலிமை கொடுத்து இறைவன் சுக்க அந்த மாத கிரகங்களுக்கு அவ்வளோ ஸ்ட்ரென்த்து கொடுத்துருக்கோம். ஒரு நாளில் ஒபாமாவுக்கு ஈவனான்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஒபாமாவுக்கு ஈவனாக போய்டும்னு சொல்கிறோம் பாரு. அந்த ஓவர் நைட்டுக்கு ஒபாமா ஈவனுக்கு நம்ம வந்துருக்கோம். பெரிய லெவலில் வரப்போகிறோங்க நம்ம. மகர ராசிகாரு துன்பத்திலிருந்து விலகக்கூடிய காலமாக இந்த காலம் 23 நாட்கள் நல்ல ஒரு சுகபோகத்தையும் வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியத்தையும் ஏற்படுத்தி தந்து இறைப்பற்று மேலோங்கக்கூடிய காலமாக அமையும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.